இந்த மாவலி சக்கரவர்த்தி தனக்கு மிஞ்சிய ஒரு சக்கரவர்த்தி இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு யஜ்ஞம் பண்றான். அந்த யஜ்ஞம் பண்ணுகின்ற பொழுது யார் எது வந்தாலும் கேட்டாலும் கொடுக்கணும், இந்த தானம் கொடுக்கறதுக்கு. அப்ப அவன் என்ன நினைக்கிறான், இந்த தானமும் கொடுத்து முடிச்சுட்டேன்னாக்க என்னை மிஞ்சறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற அந்த மமதை கொஞ்சம் கொஞ்சமா அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த அகங்காரம் ஏறின உடனே எம்பெருமான் பார்த்தார், இரு உன்னை எப்படி மட்டம் தட்டணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வாமன ரூபனாக அழகா கொடையெல்லாம் எடுத்துண்டு சின்ன குழந்தை மாதிரி வந்து அங்கேருந்து ஒரு பிராமண ரூபத்துல வந்து நானும் வந்து தானம் வாங்கறதுக்கு வந்திருக்கேங்கிறாப்புல உள்ள வந்த உடனே யாராக இருந்தாலும் அவர்களை கூப்பிட்டு வரவேற்று அவர்கள் என்ன கேட்கறாங்களோ என்ன வேணும்னு கேட்கறாங்களோ அதை கொடுக்கணும். எனக்கு ஒரு 100 பசுமாடு வேணும் அப்படின்னு கேட்டாக்கா அவன் கொடுக்கணும். அவன் தானத்தை கரெக்டா கொடுத்துட்டான்னா தான் அவன் அந்த ஒத்தராலையும் அவனை மிஞ்ச முடியாது, மகா பெரிய சக்கரவர்த்தியாக முடியும். அப்படி இந்த சின்ன குழந்தை வந்த பொழுது தேவரீருக்கு என்ன வேண்டும் அப்படின்னு அவன் கேட்கறான். அந்த குழந்தை 3 விரலை காட்டி எனக்கு 3 அடி மண் வேணும், என் கால்களால் 3 அடி மண்ணு வேணும். போருமா, அத்தனோண்டு போருமா, உனக்கு நிறைய கொடுக்கலாமே, என்ன வேறதான் கேளுங்கோங்கிறான். என் கால்களால் 3 3 அடி அப்படின்னு கேட்ட உடனே அவனுடைய மனைவி அப்படி பாக்குறான். மகாபலி சக்கரவர்த்தி எந்த ஒரு தானம் பண்ணணும்னாலும் ஒரு ஆண் பண்ணனாக்க அவனுடைய மனைவி நீர் வார்த்து தர வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டா அவன் செய்கின்ற தர்மத்திற்கு அவளுக்கு பாதி பங்கு உண்டு. அவருடைய மனைவி அந்த கெண்டியில தண்ணி கொண்டு வரா. அப்ப அவருடைய குரு சுக்கராச்சாரியார் வந்து இல்ல, இது வந்து கள்ளத்தனமா யாரோ வந்திருக்கான், இவன் திருமால் தான் வந்திருக்கான், நீ கொடுக்காத அப்படிம்பார். இல்ல இல்ல, தானம் பண்ற போது தடுக்கிறது ஒரு குருவுக்கு அழகே இல்ல, யாரா இருந்தாலும் எது வந்தாலும் நான் கொடுப்பேன், வாக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மகாபலி சக்கரவர்த்தி. அந்த குழந்தை கையில நீரை வார்த்து தானம் கொடுத்து விடுகிறான். என்ன நீர் கேட்ட 3 அடி மண் நிச்சயமாக தருகிறேன் அப்படின்னு. அந்த தண்ணீர் அந்த குழந்தை கையில் பட்ட உடனேவே அந்த சிறுவன் ஆகாயத்திற்கும் பூமிக்குமாக விரவி நிற்கிறான். அசந்து போயிட்டாங்க எல்லாரும். ஓரடியால் நிலத்தை அளந்தான், மற்றோர் அடியால் வானத்தை அளந்தான், மூன்றாவது அடி எங்கே வைப்பது அப்படின்னு அது அந்த மிகப்பெரிய பேர் உருவம் கொண்ட திருமால் முழங்குகிறார். மூன்றாவது அடியை நான் எங்கையா வைக்கிறது? அவன் பார்த்தான், ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு காட்சியை பாக்குறதுக்காக தானே நம்ம தானமே பண்ணிருக்கோம் போல இருக்குன்னுட்டு. வேற எங்கேயும் வைக்க வேண்டாம் சுவாமி, என் அகந்தை அழிந்தது, என் சிரசில் வையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பணிந்தான். பணிஞ்ச போது தன்னுடைய காலை கொண்டு வந்து அவனுடைய சிரசுல வச்சு அவனை பாதாள லோகத்துக்கே அனுப்பிச்சுட்டாராம்.